தேனி ஆண்டிப்பட்டி அருகே கரிசல்பட்டி விலக்கு பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சார கூட்டத்திற்கு வந்துள்ளார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
தலைவர் அண்ணன் திரு ஜி.கே. வாசன், திரு ஜி.கே. மணி அவர்களை, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொருளாளர் அக்கா திருமதி பிரேமலதா அவர்களை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களை, பொறுப்பாளர்களை, அம்மா அவர்கள் ஏற்றிய தீபத்தை அணையாது பாதுகாக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூய தொண்டர்களை, அவர்களை வழிநடத்தும் கழக முன்னோடிகளை, மூத்த தலைவர்களை, அனைத்து நிலை கழக நிர்வாகிகளை, மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் காலத்தில் தேர்தல் களத்தில் இருக்கின்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர்களை, கழக கூட்டணி கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்களை, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி மாவட்டத்திற்கு முதல் முறையாக வருகை தந்துள்ள இந்திய தேசத்தின் இன்றைய இணையில்லா பிரதமரும் எதிர்வரும் சித்திரை திங்களில் இந்திய மக்களின் ஒருமித்த ஆதரவோடு நாட்டின் 17வது மக்களவையை வழிநடத்தும் 15வது பிரதமராக இந்த நாட்டை மீண்டும் ஆட்சி செய்ய இருக்கும் தேசத்தின் காவலர், தேஷ்கி சௌக்கிதார் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களை தமிழக மக்களின் சார்பாக வருக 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 என நான் வரவேற்கின்றேன். நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே நடக்கும் மகாபாரத போராகவும் தேர்தல் களம் ஜனநாயக குருட்சேத்திரமாகவும் இருக்கிறது. அன்று தர்மத்தின் பக்கம் கண்ணன் நின்றான், இன்று தர்மமே கண்ணனாக நிற்கிறது. எனவேதான் தர்மத்தின் கூட்டணியாக திகழும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்திய விடுதலைக்கு பிறகு உலக நாடுகளால் இவ்வளவு தூரம் உயர்த்தி புகழப்பட்ட முதல் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே நேரம் மிக கடுமையான சவால்களை எதிர்கொண்டு அவற்றை வெற்றி கண்ட ஒரே பிரதமரும் மாண்புமிகு திரு மோடிஜி அவர்கள்தான். மோடிஜி அவர்களின் ஆட்சி காலத்தில் மதக்கலவரம் என்ற பேச்சுக்கே இந்தியாவில் எங்கும் இடமில்லை என்ற நிலையை உருவாக்கியவர் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள். சிறுபான்மையின மக்களின் உண்மையின் நண்பனாக திகழ்ந்த மோடிஜி அவர்கள் இந்நாட்டு மக்கள் மீது தீவிரவாத தாக்குதல் என்பதே இல்லை என்ற பெருமையை அவர் நிரந்தரமாக பெற்று தந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்திய அரசின் மீது ஓர் உலகளாவிய கம்பீர பார்வையை மாண்புமிகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சி உருவாக்கி இருக்கிறது. அதனால்தான் இந்த கம்பீர பிரதமரை மீண்டும் தொடர வேண்டும் என்று இந்திய திருநாடு முடிவெடுத்திருக்கின்றது. அதனைத்தான் தமிழ்நாடும் எதிர்வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி நாம் வழிமொழியை இருக்கின்றோம். அதற்கான எடுத்துக்காட்டு தான் இங்கு அலைகடலென இங்கே திரண்டிருக்கும் மக்கள் மாபெரும் கூட்டம். மோடிஜி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசும் மாண்புமிகு அம்மா அவர்களின் தலைமையிலும் அம்மாவின் மறைவுக்கு பின் அம்மா அவர்களின் விசுவாச தொண்டர்களாலும் வழிநடத்தப்படும் மாநில அரசும் மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படும் அரசு என்பதை இந்திய மக்களும் தமிழக மக்களும் மிக நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறார்கள். The Honorable Prime Minister Sri Narendra Modi has been a bold and path-breaking leader of this country. He has started many new initiatives to ensure economic prosperity. Puratchi Thalaivi Amma have the highest priority to maintaining law and order to make Tamil Nadu the heaven of peace and tranquility, as that is the basis for prosperity and progress. The Honorable Prime Minister has accorded the highest priority to ensuring the safety and security of the country and protecting the people of India from external